ஒரு சீன நாட்டு தத்துவ கதை. ஒரு நாள் அப்பா 2 கிண்ணங்களில் கஞ்சி சமைத்து சாப்பாட்டு மேசை மேல் வைத்தார். ஒரு கிண்ணத்தில் கஞ்சியின் மேலே ஒரு முட்டை, அடுத்த கிண்ணத்தின் கஞ்சியின் மேலே முட்டை இல்லை. அப்பா மகனிடம் கேட்டார், உனக்கு இந்த இரண்டில் எது வேண்டுமோ எடுத்துக்கொள். மகன் முட்டை இருந்த கஞ்சி கிண்ணத்தை எடுத்துக்கொண்டான். அவனின் புத்திசாலித்தனத்தை அவனே மிகவும் பாராட்டிக் கொண்டான். அப்பா சாப்பிட ஆரம்பித்த போது அவனுக்கு ஆச்சரியம். அவருடைய கிண்ணத்தில் கஞ்சிக்கடியில் 2 முட்டைகள். அவசரப்பட்டு அவன் எடுத்த முடிவுக்காக வருத்தப்பட்டான். அப்பா மென்மையாக சிரித்தபடி சொன்னார், ஒன்றை நினைவு வைத்துக்கொள், உன் கண்கள் பார்ப்பது உண்மை இல்லாமல் போகலாம். அடுத்த நாளும் 2 பெரிய கிண்ணங்களில் கஞ்சி சமைத்து சாப்பாட்டு மேசையில் வைத்தார். முதல் நாளை போலவே ஒரு கிண்ணத்தில் ஒரு முட்டை இருந்தது, இன்னும் ஒன்றில் இல்லை. அப்பா மகனிடம் கேட்டார், உனக்கு இந்த இரண்டில் எது வேண்டுமோ நீயே எடுத்துக்கொள். இந்த முறை மகன் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசித்தான். முட்டை வைக்கப்படாத கிண்ணத்தை எடுத்துக்கொண்டான். அன்றைக்கும் அவனுக்கு ஆச்சரியம். கிண்ணத்துக்குள் அடிவரை துழாவி பார்த்தும் ஒரு முட்டை கூட கிடைக்கவில்லை. அன்றைக்கும் அப்பா சிரித்தபடி சொன்னார், எப்பொழுதும் அனுபவங்களின் அடிப்படையில் எதையும் நம்பக்கூடாது. ஏனென்றால் சில நேரங்களில் வாழ்க்கை உன்னை ஏமாற்றக்கூடும். இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள். மூன்றாவது நாள் மறுபடியும் 2 கிண்ணங்களில் கஞ்சி சமைத்து மேஜையின் மேல் வைத்தார். வழக்கம் போலவே ஒரு கிண்ணத்தில் முட்டை, மற்றொன்றில் இல்லை. அப்பா கேட்டார், நீயே தேர்ந்தெடுத்து கொள். இந்த முறை அவசரப்பட்டு கிண்ணத்தை எடுக்காமல் மகன் பொறுமையாக அவரிடம் சொன்னான், அப்பா, நீங்கள்தான் இந்த குடும்பத்தின் தலைவர். நீங்கள்தான் நம் குடும்பத்துக்காக உழைக்கிறீர்கள். எனவே முதலில் நீங்கள் கிண்ணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், மற்றதை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்றான். அவர் முட்டை இருந்த கஞ்சி கிண்ணத்தை எடுத்துக்கொண்டார். அவன் மகன் முட்டை இல்லாத கஞ்சியை சாப்பிட ஆரம்பித்தான். அன்றைக்கும் அவனுக்கு ஆச்சரியம். அவன் கிண்ணத்தின் அடியில் 2 முட்டைகள் இருந்தன. அப்பா மகனை பார்த்து சொன்னார், நினைவில் வைத்துக்கொள், மற்றவர்களுக்கு நீ நல்லது நினைக்கும் போது எல்லாம் உனக்கு நல்லதே நடக்கும். எப்பேற்பட்ட தத்துவம் பார்த்தீங்களா? அடுத்தவங்களுக்கு நல்லது நினைங்க, உங்களுக்கும் நல்லதே நடக்கும். படித்ததில் பிடித்தது உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். நன்றி.